ஹாய் ஹலோ வணக்கம், இது உங்கள் Sivi Zone. எல்லாரும் எப்படி இருக்கீங்க? இப்போ பார்த்தீங்கன்னா பயங்கரமான சண்டை. அடடா, காலையிலேருந்து சண்டை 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 வா வீங்குது அவங்களுடைய மண்டா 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 அப்படின்ற மாதிரி இருக்குது. சரி, இப்போ என்ன சண்டை அப்படின்னா, பிக் பாஸ் வந்துட்டு ஜாக்லினை கூப்பிட்டு கழுவி ஊற்றி நீங்கள் இந்த மாதிரிலாம் பண்ணுங்க, அது மட்டும் இல்லாமல் இந்த பிக் பாஸ் வீட்டுக்குள்ள நான் ஒரு சில பேர் மேலே ரொம்ப நம்பிக்கை வச்சுருக்கேன், நல்லா விளையாடுற பிளேயர்ஸில் நீங்களும் ஒருத்தர் அப்படி சொன்னோம்னா இப்போ பாருங்க சார் நான் என்ன பண்ணுறேன் பாருங்க சார் சொல்லிட்டு போயிட்டாங்க மாரல் சயின்ஸ் எடுக்கிறதுக்கு. அங்கே போய் காலையிலேயே நீங்கள் பார்த்துருப்பீங்க, அந்த ப்ரொமோலேயே நிறைய சண்டைகள்லாம் வந்திருக்கும். தீபக்கு வந்து சொல்லியிருப்பாங்க, நீங்கள் வந்துட்டு எல்லாத்தையும் தெரிஞ்சுக்கிறதுனால அறிவாளி கிடையாதுன்ற மாதிரி வச்சு செஞ்சுருப்பாங்க. அதே மற்றவங்கக்கிட்ட எதிர்பார்க்கறது முட்டாள்தனம்ன்ற மாதிரி கலாய்ச்சிருப்பாங்க. அதுக்கப்புறம் ராணுவ கிட்ட என்ன சொல்லியிருப்பாங்கன்னா, எங்கே பேசணுமோ அங்கே பேசணும், பேசக்கூடாத இடத்துல கவனிக்கணும்னு சொல்லியிருப்பாங்க. அதுக்கு அவரு டென்ஷனே கலாய்ச்சிருப்பார். அதுக்கப்புறம் தான் அந்த சத்யா மேட்டர் வரும். இப்போ அது லைவ்ல வந்துருச்சு. ஆனால் இவங்களும் வந்துட்டு கொஞ்சம் ஓவர் தான். ஏன்னா ஒரு சில பேருக்கு அவங்களுக்கு ஏற்ற மாதிரி சிங்சா கடிக்கிறாங்க, அவங்களுக்கு ஏற்ற மாதிரி மனசு புண்படாத மாதிரி பேசுகிறாங்க. இவர்கிட்ட மட்டும் இப்படி வந்து பேசினா யாருக்கா இருந்தாலும் கோபம் கண்டிப்பாக வரும். இப்போ வந்துட்டு பவித்ராக்கு ஒன்று சொல்கிறாங்க, என்ன சொல்கிறாங்கன்னா யோசிச்சு பேசலாம் தப்பு இல்லை, ஆனால் ஃபுல்லாக யோசிச்சுட்டே இருக்க அது தப்புன்றாங்க. ரயான் கிட்ட வந்து உங்கள் கேம் ஆன் ஆயிடுச்சு, ஆனால் நீங்கள் எப்போ கே கேமை ஸ்டார்ட் பண்ணுவீங்கன்னு சிரிச்சுட்டு கேட்குறாங்க. ஆனால் இந்த பக்கம் பார்த்தீங்கன்னா சத்யா கிட்ட டைரெக்டாக வந்துட்டு முதல்ல ஏதாவது ஒரு விஷயத்த சொல்லிட்டு லீடர்ஷிப்லேயும் கொஞ்சம் குவாலிட்டியாக இது பண்ணிக்கோங்க அதை பண்ணிக்கன்னு சொல்லலாம். டைரெக்டாக வந்து உங்களுக்கு அந்த இது கிடையாது அப்படி இப்படின்னு சொல்லும்போது ஒரு டென்ஷன் ஆகிடாது. என்னங்க எப்போ பார்த்தாலும் நாமினேஷன்லேயே அதை தான் சொல்லி நாமினேட் பண்ணீங்க, அப்புறம் ஏதாவது டாஸ்க்கை குத்துற டாஸ்க்கில் அதான் பண்ணுறீங்க, இங்கேயும் வந்து அதே பண்ணீங்கன்னா அப்புறம் இது என்ன மாரல் சயின்ஸா இல்லை நாமினேஷனானு அவர் கேட்குறாரு. அவருக்கு இருக்கிற கோவத்தை அங்கே வைக்கிறாரு. அது மட்டும் இல்லாமல் அவரோட கேரக்டர் அதுதான். நான் இது என்னோட கிளாஸ், நான் அப்படி தான் சொல்லுவேன், அதை கேட்கறதுக்காக நீ உக்காந்துட்டு இருக்கின்ற மாதிரி அவங்க அரகண்டாக பேசுகிறாங்க. உடனே அப்போ நான் வந்துட்டு எனக்கு வந்து நீங்கள் பேசுறது கேட்க விருப்பம் இல்லைன்னா உங்களுக்கு விருப்பம் இல்லைன்னா வெளியே போங்கன்றாங்க. அப்போ நான் போகிறேன்ட்டு போயிட்டார். அதுக்கப்புறம் நம்ம விபி வெளியே வந்துட்டு ரிக்வஸ்ட் பண்ணுறாரு. ஆனால் டென்ஷன் ஆகிட்டார். என்னங்க எப்போ பார்த்தாலும் வந்து இதையே சொல்லிட்டு இருந்தா என்ன அர்த்தம், மாரல் சயின்ஸாக இது என்ன எப்போ பார்த்தாலும் நாமினேஷன் சொல்கிற அதே விஷயங்களே ஏன் சொல்கிறாங்க, ஏன் என்கிட்ட வேறு எதுவுமே இல்லையா அப்படின்னு அவர் ஃபீல் பண்ணுறாரு. என்கிட்ட எவ்வளோ விஷயங்கள் இருக்குது அதெல்லாம் சொல்லிட்டு சொல்லலாம், அதை விட்டுட்டு ஸ்ட்ரெயிட்டாக வந்துட்டு உனக்கு வந்து லீடர்ஷிப் குவாலிட்டி இல்லை இல்லைன்னு சொன்னால் அது எப்படிங்க அப்படின்னா, இவர் இல்லை நான் உங்களுக்காக நான் வந்து மீட்டிங் போட்டு நான் பேசுகிறேன், இப்போ எனக்காக போங்க அப்படின்னா அவர் நான் முடியவே முடியாது அப்படின்றாரு. ஆனாலும் அவர் என்ன சொல்றாரு, ஒரு டீச்சர் அப்படின்னு முறை முறையில் இருக்கும்போது நீ வந்துட்டு அவங்ககிட்ட மன்னிப்பு கேளுன்றாரு. அவர் மன்னிப்புலாம் கேட்க முடியாதுங்க, நான் வேணா உங்களுக்காக போய் உட்காடுறேன், என்னால் மன்னிப்புலாம் கேட்க முடியாதுன்னு சொல்லிட்டு இப்படி சண்டை போயிட்டுருக்கு. ஸோ நீங்கள் உங்களோட கருத்தை சொல்லுங்கள். ஜாக்லின் வந்துட்டு மாரல் சயின்ஸ் எடுக்கிறது தப்பு கிடையாது, ஆனால் எல்லாருக்கும் ஒரே விதமாக எடுத்துட்டாங்கன்னா பிரச்சனை கிடையாது. ஒரு சில பேருக்கு வந்துட்டு பாலும் ஒரு சில பேருக்கு வந்துட்டு தயிரையும் கொடுத்தா அவங்க வந்து கஷ்டமாக இருக்குமா இல்லையா? தயிரில் வந்து காப்பி போட முடியுமா? ஆனால் பால் வாங்கினவங்களாம் வந்து காஃபி டீன்னு போட்டு ஜாலியாக என்ஜாய் பண்ணுறாங்க. இவங்க வெறும் உப்பை போட்டு மோரை குச்சிட்டு இருக்காங்க. இதெல்லாம் என்ன நியாயம்? சரி, உங்களோட கமெண்ட்ஸை சொல்லுங்கள். பாய் நண்பர்களே.